சிறப்பு தினங்கள் உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், தெரிந்து கொள்வோம். குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு. உலக காசநோய் தினம் பிப்ரவரி இருபத்தி ஐந்து. தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி இருபத்தி எட்டு. உலக மகளிர் தினம் மார்ச் எட்டு. நுகர்வோர் உரிமை தினம் மார்ச் பதினைந்து. உலக பூமி நாள் மார்ச் இருபது. உலக வன நாள் மார்ச் இருபத்தி ஒன்று. உலக நீர் நாள் மார்ச் இருபத்தி இரண்டு. தேசிய கப்பற்படை தினம் ஏப்ரல் ஐந்து. உலக சுகாதார நாள் ஏப்ரல் ஏழு. பூமி தினம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. உலக புத்தக நாள் ஏப்ரல் இருபத்தி மூன்று. தொழிலாளர் தினம் மே ஒன்று. உலக செஞ்சிலுவை தினம் மே எட்டு. சர்வதேச குடும்ப தினம் மே பதினைந்து. உலக தொலைத்தொடர்பு தினம் மே பதினேழு. தேசிய வன்முறை ஒழிப்பு தினம் மே இருபத்தி ஒன்று. ராஜீவ்காந்தி நினைவு நாள் மே இருபத்தி ஒன்று. காமன்வெல்த் தினம் மே இருபத்தி நாலு. உலக போதை மருந்து எதிர்ப்பு நாள் ஜூன் இருபத்தி ஆறு. உலக மக்கள் தொகை நாள் ஜூலை பதினொன்று. கல்வி நாள் ஜூலை பதினைந்து. காமராஜர் பிறந்த நாள் ஜூலை பதினைந்து. ஹிரோஷிமா தினம் ஆகஸ்ட் ஆறு. நாகசாகி தினம் ஆகஸ்ட் ஒன்பது. சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்து. தேசிய விளையாட்டு தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. ஆசிரியர் தினம் செப்டம்பர் ஐந்து. உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் எட்டு. சர்வதேச அமைதி தினம் செப்டம்பர் பதினாறு. உலக சுற்றுலா நாள் செப்டம்பர் இருபத்தி ஏழு. உலக விலங்கு தினம் அக்டோபர் நான்கு. விமானப்படை தினம் அக்டோபர் எட்டு. உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறு. ஐநா தினம் அக்டோபர் இருபத்தி நான்கு. குழந்தைகள் தினம் நவம்பர் பதினான்கு. உலக எய்ட்ஸ் நாள் டிசம்பர் ஒன்று. உடல் ஊனமுற்றோர் தினம் டிசம்பர் மூன்று. இந்திய கப்பற்படை நாள் டிசம்பர் நான்கு. கொடி நாள் டிசம்பர் ஏழு. சர்வதேச விமான போக்குவரத்து தினம் டிசம்பர் ஒன்பது. மனித உரிமை தினம் டிசம்பர் பத்து. விவசாயிகள் தினம் டிசம்பர் இருபத்தி மூன்று. இதுவரை பார்த்ததற்கு நன்றி. மேலும் இதேபோல் அதிக தகவல்களுக்கு எங்கள் சேனலை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி.